எல்லாருக்கும் வணக்கங்க. உங்க எல்லாரையும் 666 mantra YouTube சேனலுக்கு வரவேற்பதிலே ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல கருத்துக்களை உங்களோடு ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த வீடியோவில் நாம் சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வர இருக்கிற புரட்டாசி மாதம், அதாவது செப்டம்பர் 17ஆம் தேதி 2024வது ஆண்டு புரட்டாசி 1 அன்று புரட்டாசி பௌர்ணமி திருநாள். இந்த நாளிலே நான் இப்ப சொல்ற நபர்கள், அதாவது இந்த குறிப்பிட்ட ராசியினர், இந்த ஒரு எளிய பரிகாரத்தை செய்யும் போது மிகப்பெரிய மாற்றத்தை அவர்கள் ஸ்வீகரிப்பார்கள். என்ன மாதிரியான மாற்றம்னா, சூரியனினுடைய முழு அருளையும் அவர்கள் பெறுவார்கள். நம்மளுடைய இந்து சாஸ்திரத்தின்படி நவகிரகங்களின் அரசன் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் ஒரு ராசி கட்டத்திலிருந்து மற்றொரு ராசி கட்டத்துக்கு இடம் பெயரக்கூடிய நாள்தான் தமிழ் மாதம் தொடங்கக்கூடிய நாளாக வருகிறது. அது மாதிரி இந்த புரட்டாசி மாதத்துல சூரியனினுடைய சஞ்சாரம் சிம்மத்திலிருந்து கன்னிக்கு செல்லக்கூடிய அந்த நிலை, இந்த நிலையின் மூலமாக சூரியனினுடைய அந்த ஒரு அனுகிரகத்தை இந்த குறிப்பிட்ட ராசியினர் பெறுகிறார்கள். இந்த 6 ராசியினர் சூரியனுடைய அருளை முழுவதுமாக பெறுகிறார்கள். இதன் மூலமாக இந்த புரட்டாசி மாதத்துல இந்த 6 ராசிக்காரர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க போகிறது, செல்வ செழிப்பு கிடைக்க போகிறது, வியாபாரத்திலே தடைகள் நீங்க போகிறது, திருமணம் தொடர்பான சுபகாரியங்களுக்கு உண்டான பேச்சுகள் நடைபெற போகிறது, அதுல அனுகூலமான பலன்களும் கிடைக்க போகுது. இந்த மாதிரி சொல்லிக்கிட்டே போலாம், அடுக்கிக்கிட்டே போலாம். ஸோ இந்த 6 ராசியினர் மேலும் இந்த சில பரிகாரத்தை செய்யும் போது அவர்கள் அற்புத பல பலன்களை பெறுவது என்பது உறுதி. இப்ப நீங்க கையில பார்த்துட்டு இருக்கிற பொருள் பேரு எருக்கன் இலை என்று சொல்லுகிறோம். வெள்ளெருக்கன் இலை என்று இதனுடைய பெயர். இந்த வெள்ளெருக்கன் இலை முழுக்க முழுக்க சூரிய தேவனால் ரட்சிக்கப்படுகிறது, சூரிய தேவனால் அருள்பாலிக்கப்படுகிறது. ஒருவருக்கு சூரிய பலம் குறைந்திருக்கிறது. பொதுவாக நவகிரகங்களிலே சூரிய பலம் ஒருவருக்கு குறைந்திருந்தது என்றால் அவர்களால் எந்த ஒரு கலையையும் சிறப்பாக கற்க முடியாது. ஒன்று, உயர் பதவியில அமர முடியாது, அரசு வேலையில கஷ்டப்பட்டுட்டு இருக்குங்க, கிடைக்கல அப்படின்ட்டு ஜாதகம் பார்க்கும்போது அவங்களுக்கு சூரிய பலம் கம்மியா இருக்கும். இந்த மாதிரி சூரியனுடைய காரகத்துவத்தை, எலும்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சூரியனே காரகராக வருகிறார். அடிக்கடி கை கால் உடைஞ்சிட்டே இருக்கும், அவங்களுக்குலாம் சூரிய பலம் கம்மியா இருக்கும். இப்படி சூரிய பலம் கம்மியா இருக்கக்கூடிய நபர்கள் யாராக இருப்பினும் அவர்களுக்கு எருக்கன் செடி இருக்கிற இடத்துக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை தோறும் கும்பிட்டுட்டு வாங்க, நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லுவோம். இது ஒரு சிறந்த பரிகாரமா அமையும். அதே மாதிரி சூரிய பலம் அதிகரிக்கணும்னு நினைக்கிறவங்க குறிப்பிட்ட இந்த ராசியினர், இந்த 6 ராசியினர் புரட்டாசி மாதத்துல யாருன்னு நான் சொல்லிடுறேன். மேஷம் ராசிக்காரங்க, மிதுன ராசிக்காரங்க, கடக ராசிக்காரங்க, சிம்மம் ராசிக்காரங்க, விருச்சக ராசிக்காரங்க, தனுசு ராசிக்காரங்க. இந்த 6 ராசிக்காரங்களும் கரெக்டா இந்த 17ஆம் தேதி புரட்டாசி 1 பௌர்ணமி திருநாள் அன்று ஒரு எருக்க நிலையை பறித்து நீங்க வீட்லேயே பூஜை அறையிலேயே காலையில எழுந்திருச்சு குளிச்சு முழிச்சிட்டு பிரம்ம முகூர்த்தத்துல ஒரு தட்டுல தண்ணீரை ஊற்றி அந்த தண்ணீருக்கு மேலே இந்த எருக்க நிலை, ஒரே ஒரு எருக்க நிலையை வச்சு கும்பிடணும். சூரிய தேவனை நினைச்சு கும்பிடணும். சூரிய காயத்ரி மந்திரம் தெரிந்தது என்றால் நீங்கள் சொல்லலாம், இல்லைன்னா ஓம் சூரிய தேவனே போற்றி இதை நாம சொல்லலாம். இது ஒரு 108 முறை சொல்லிட்டு கும்பிட்டுட்டு காலையிலிருந்து மாலை வரை அல்லது அன்று இரவு ஃபுல்லாவே அந்த இலை அந்த தண்ணீரிலே அப்படியே இருக்கலாம், எந்த தவறும் இல்லை. மறுநாள் காலையில எழுந்து குளித்து முடித்துட்டு அந்த இலை பிளஸ் அந்த தண்ணீர் ரெண்டையும் பூச்செடிக்கு அடியில போட்டு விடுங்கள், ஊற்றி விடுங்கள், அவ்வளவுதான். இது செய்யறதுனால சிறப்பான அனுகூலம் கிடைக்கும். சூரிய தேவனினுடைய அந்த ராசி மாற்றமும் அதனால் இந்த 6 ராசிக்காரர்களுக்கு அனுகிரகமும் இந்த பரிகாரத்தின் மூலமா ஏற்படும். இவர்களை தவிர்த்து மற்ற ராசியினர் செய்யலாமா அப்படின்னா தாராளமா செய்யலாம். அவர்கள் செய்யறதுனால அவர்களுக்கு வரக்கூடிய கெடுவினைகள் நீங்கிவிடும். சூரிய தேவன் இயற்கை அசுபர் என்றுதான் சொல்றாங்க. சூரியன் வந்து அதாவது கிரகங்கள் எந்த கிரகமும் பாவ கிரகமும் இல்லை, எந்த கிரகமும் கெட்டகள் செய்யற கிரகம் இல்லை. உங்க லக்னத்துக்கும் உங்க ராசிக்கும் சில கிரகங்கள் ஒவ்வாத கிரகங்களா இருக்கும், அல்லது அது அமர்ந்த இடத்தை பொறுத்து அதனுடைய பாவ பலன்களை மாற்றி கொடுக்கும். அப்படி பார்த்தா சூரியனை இயற்கை அசுபர் என்று சொல்லுகிறோம், சரிங்களா? சோ மற்ற ராசியினருக்கு ஏற்படுற பலன்கள், அதாவது தீய பலாபலன்களை இதை செய்வதன் மூலமாக குறைக்கப்படும். நான் சொன்ன அந்த 6 ராசிக்காரர்கள் செய்யறதுனால அவர்களுக்கு பலன்கள் அதிகரிக்கும். இதன் மூலமா அவர்களுக்கு அனுகூலமான பல நன்மைகள் ஏற்படும். இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட தகவலை ஆண்கள் பெண்கள் என இருபாலரும் செய்யலாம். இவர்கள் தான் செய்யணுங்கிறது இல்லை. கண்டிப்பாலும் நல்ல பலன்கள் கிடைக்கும். முடிந்தா புரட்டாசி பௌர்ணமி திருநாள் என்று அருகில் இருக்கிற சிவனாலயம் சென்று 2 நெய் விளக்கேற்றி அங்கு சூரியனுக்கு என்று தனியாக ஒரு சன்னதி இருக்கும். கண்டிப்பா சிவனாலயத்துல சூரிய தேவனுக்குடைய சன்னதி இருக்கும். சூரிய சந்திரர்கள்னு இருப்பாங்க. சூரியனுக்கு போயிட்டு கும்பிட்டுட்டு அவருக்கு ஒரு தீபத்தை போட்டுட்டு வணங்கிட்டு வாங்க. சிறப்பான பலன்களை நீங்க இந்த புரட்டாசி மாதம் முழுவதும் நிச்சயமாலும் அனுபவிப்பீர்கள் என்பதில் எந்த விதமான ஐயமுமே இல்லை. கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கும் நம்புறேன். மற்றும் ஒரு பதிவில சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.